அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. قال قال رسول الله صلى الله عليه وسلم: ساقي القوم آخره شربا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ இந்த உலகத்தில் தலை சிறந்த தலைவர் பிரமான், இந்த தலைமையத்துக்கு பிரம்மாண்டமானவர் யார் என்று பார்க்கும் நம்ம பார்க்குறோம். தலை சிறந்த தலை சிறந்த தலைமைக்கும் பிரம்மாண்டத்திற்கும் ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்த கண்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அறுபத்தி மூணு வருஷம்தான். ஆனால் எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து போயிட்டாங்க. சம காலத்தில் பேசப்பட்ட ஒரு தலைவர். சம காலத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து கியாமத் நாள் வரை பேசப்பட்ட ஒரு தலைவர், பேசப்படுகின்ற தலைவராக தான் யார் நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள். ஏன்னா அவருடைய பிரம்மாண்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நிகழ்காலத்தின் தலைவர்களை பற்றி பேசி ஆகணும். இப்போ இருக்கிற தலைவர்களை, ஏன்னா இப்போ இருக்கிற தலைவர்களுக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒப்பிட்டு பார்த்தால் ஒத்தே போவார். தலைமைத்துவத்துக்கும் பிரம்மாண்டம் எல்லாத்திலும் முன்மாதிரியாக இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மைக்கேல் ஹார்ட் என்ற ஒரு கிறிஸ்தியவர் மார்க்கார் கிறிஸ்தவ அறிஞர் ஹண்ட்ரட் என்ற ஒரு புக்கை எழுதுறார். என்ன எழுதுறாரு? ஹண்ட்ரட் என்ற ஒரு புத்தகத்தை எழுதுறார். ஹண்ட்ரட்னா நூறு தலைவர்களுடைய சரித்திரத்தை எழுதுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. ஹண்ட்ரட்ல முதல் இடத்துல இருக்கிறவரே யாரு? முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய பேர் தான் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துல என்ன செய்யறாரு? எண்பதுல அந்த புத்தகத்தை கொஞ்சம் மாத்துறாரு. ஏன்னா இப்போ இருக்கிற செல்வாக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு செல்வாக்கு இந்த வருஷம் இருக்கும், அடுத்த வருஷம் சரிஞ்சிடும். கருத்து கணிப்பு வருதா இல்லையா? வந்துட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்க, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்க. அது வந்து உலகத்துடைய ஒரு நியதி. அதே மாதிரி இருபது வருஷத்துக்குள்ள எழுதுனா தலைக்கீழ மாறுது எல்லாமே. பத்தாவது இடத்துல இருக்கிறவர் நூறுக்கு போறார், நூறுல இருக்கிறவர் பத்தாவது இடத்துக்கு போறார், எட்டுல இருக்கிறவர் பதினாறுக்கு போறார், பதினாறு இருக்கிறவர் எட்டுக்கு போறார். இதே மாதிரி தான் மாறு எல்லாமே மாறுது. ஆனால் எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாருமே எல்லாமே மாறிக்குதே, ஏன் முதல் இடத்தை ஏன் மாற்ற முடியல, ஏன் மாற்றல நீங்கள்? அதில் மைக்கேல் ஹார்ட் என்பவர் கிறித்துவர், தன்னுடைய கடவுளாக வணங்கக்கூடியவர் யார்? ஈசா நபி. அவரே என்ன தள்ளி தான் போட்டார், இருபத்தஞ்சாயிரத்தில் இதை போட்டார். அவர் சொன்னார், முதல் இடத்தை மாற்றவே முடியாது, முதல்ல அது மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை, நோ சான்ஸ். இன்றைய கணக்கின்படி முகமது என்ற பேர் பதினொன்றரை பன்னிரெண்டு கோடி பேர் உலக லெவலில் வைத்திருக்கிறார் உண்டு. அது ஒரு குத்தசிதமான கணக்கு தான் இருக்கும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய உஸ்தாது அவர் சொன்னார் என்னன்னா, ரெண்டு குர்ஆன் உலகத்தில், ஒரு குர்ஆன் நம்ம ஓதுற குர்ஆன், இன்னொரு குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா எதை ஓதுறோமோ அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருந்தது. வல்லா கேட்கப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார் உலகத்தில்? குர்ஆன் இன்னக லஅலா குலுகின் அதீம், குர்ஆனா வாழ்ந்துட்டு போயிட்டாரு. ஒரு குர்ஆன் எதற்காக? படிப்பதற்காக. இன்னொரு குர்ஆன் அமல் செய்வதற்காக. யாரை பார்த்து நம்ம அமல் செய்கிறோம்? நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நேரத்தில் இது செய்தார், அது அப்படி செய்தார், இப்படி படுத்தாரு, இப்படி உருண்டாரு, இப்படி சாப்பிட்டாரு. அறுபத்தி மூணு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கொட்டாய் விட்டாலும் என்ன ஆகுது? அதுவும் ஒரு படிப்பினை இருக்குது. சிரிச்சாரு, இப்படி புன்முகத்தோட சிரித்தாரு, இப்படி அழுதாரு, அதுதான் இரண்டாவது குர்ஆன். எல்லா இடத்துல இருந்தும் எல்லா இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம். குடிசையாக இருந்தாலும் சரி அங்கே இருப்பார்கள். அதே போல சின்ன பசங்க இருக்கிறாங்களா அங்கே போய் உட்காந்துக்குவாரு. வீட்டில் வேலை செய்வார். எல்லா முகத்திலையும் அவரை பார்க்கலாம். உலக தலைவர்னு சொல்லி யாருனாலும் பார்க்க முடியாது அவரால். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்போ அதிகமாக மக்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டே இருக்கிறாங்க, கூட்டம் கூட்டம் வர்றாங்க, ஒரு வித்தியாசமே இல்லை இருக்கிற தலைவருக்கும் வர்ற தொண்டை மனிதர்களுக்கும் அப்படின்னு. நாங்கள் ஒரு குடிசை மாதிரி ஒரு குடியில அமைத்து கொடுக்குறோம், நீங்கள் அதில் என்ன செய்யுங்க, அதில் நீங்கள் இருங்க, மக்கள் உங்களை வந்து சந்திக்கிட்டோம் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ரெண்டாவது சந்திக்க சொல்ல சொல்கிறாரு, அப்பா வானாப்பா, நான் மக்களோட மக்கள், உங்க மக்களுக்காக நான், எனக்காக மக்கள், அவ்வளோதான். அதோடு முடிச்சுட்டார். மக்களுக்காக நான், மக்களை விட்டு பிரியக்கூடாது, மக்கள் என்னை மிதிக்கணும். அவர் சின்ன நேரத்தில் மிதிச்சுட்டு போவாங்களாம், சின்ன நேரத்தில் கா தூங்கிட்டே இருப்பாங்க, கழுத்தில் காலை கூட வைப்பாங்களாம், தெரியாது இல்லை அவர் யாருண்டு. இதே மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு போகிறேன், என்னை தனிமைப்படுத்திடாதீங்க. இதுதான் ஒரு உலக தலைவனுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரி. அதே போல மாமின் நபியின் இல்லா வாக்கதரால் கனம், எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்தார்கள். எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் சின்னதுலேயே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது தௌஹீத் ஜமாத்தா இருந்தாலும் சரி, இந்த ஹதீஸ் எல்லாருமே ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிறோமா இல்லையா?
எல்லாமே ஏற்றுக்குவோம். ஏன்னா எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்தார்கள். எதற்காக ஆடு மேய்க்க வைச்சாங்களான்னு சொன்னா மூன்று விஷயத்தை ஆடு மேய்க்கிறனால மனிதனுக்கு தெரியும். ஒன்று, பொறுப்பு வரும். நானும் ஆடு மேய்ச்சிக்கிறேன். ஏன்னா ஆடு மேய்க்கிறது சரி சாதாரண இல்லை. வேற வேலை செய்யலாம், ஆட்டோ ஓட்டிப்படலாம், டிரைவராக இருந்துடலாம், வேற எதுனா ஆடு மேய்க்க முடியாது. ஏன்னா ஆடு மேய்க்கிற இடம் வந்து மிருகங்கள் வாழக்கூடிய இடத்துல தான் ஆடு போய் மேயும். மிருகங்கள் வாழக்கூடிய இடத்தில் மேய்கிற ஆடை ஆடு மேய்க்கிறவன் உறங்கினால் அந்த ஆடு வீட்டுக்கு திரும்ப வராது, திரும்பி வராது. அதே போல தான் இவ்வுலகத்தில் மிருகங்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் துனியாவில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மிருகங்கன்னா ஹராமான ஹராம் ஏதோ ஏதோ நடந்துருக்குது. அந்த மாதிரி துனியாவில் அந்த மாதிரி வா வாழ்க்கையில வாழ்ந்துருக்கிறோம். கொஞ்சம் ஏமாந்தா என்ன ஆகும்? சைத்தான் நம்மளோட தீனை பறிச்சுட்டு போயிடுவான். ரொம்ப கஷ்டம். பொறுப்பு பொறுப்பாக செயல்படணும். ஆட்டு மேய்க்கிறவன் நம்ம நினச்சி இவன் எடையான்னு சொல்லி எடையனுக்கு இருக்கிற பொறுப்பு, அந்த பொறுப்பு தலைவனுக்கு வரணும். இப்போ இருக்கிற தலைவன் எடையன் என்ன செய்யறான்? விரட்டுறான். ஆனால் எடையன்ட்டு இருக்கிற தன்மை தலைவனுக்கு வரணும். அதனால் தான் எல்லா நபிமார்களும் அந்தந்த சமூகத்திற்கு தலைவனாக இருந்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் தாலா எல்லா நபிமார்களையும் ஆடு மேய்க்க வைத்தான். இரண்டாவது, ரொம்ப கஷ்டம் ஆடு மேய்க்கிறது. கஷ்டத்தை அனுபவிக்கணும். திடீர்னு போயிட்டே இருக்கும் ஒரு ஆடு, முள் இருக்கும். அந்த அந்த முள்ளில் என்ன செய்யும்? வாய் விட்டு மா மாட்டிக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் ஏமாந்து ஒரு ஆடு ஒரு ஆடு சண்டை போட்டனா என்ன ஆகும்? இழுத்தா அது அது ஒடியாந்தா கூட அது என்ன வாயை பிச்சுட்டு போயிடும். எப்படி ஒரு துணியை துணி முள்ளில் போட்டு எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே போல தான் இந்த சமூகத்தில் எழுபத்தி ரெண்டு கூட்டத்தால் இருக்கிறாங்க. ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் போகணும் ஹதீஸில் இருக்குது. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு கருத்து சொல்லுவாங்க. சொல்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு நான் தான் சொர்க்கவாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் கரெக்டாக வழி கரெக்டான வழிக்கு கொண்டு போகணும். ரொம்ப சிரமம் ஆரம்பிக்குது. மூன்றாவது, இந்த ரெண்டு குணமும் ஒன்று. ஏன்னா ஆடு ஆடு மேய்ச்சா தான் அருமை தெரியும், ஆட்டுடைய அருமை தெரியும். ஏன்னா மூணு விஷயம் ஆட்டில் ஆடு மேய்க்கிறனால நம்மளுக்கு கிடைக்குது. அதனால தான் அல்லாஹ் தாலா எல்லா நபிமார்களையும் ஆடு மேய்க்க வைத்தான். உஸ்வத்து அது ஒரு தூண் இருக்குது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கிற இடத்துல அந்த தூணில் வந்து ஒருத்தர் வந்து என்ன செஞ்சார்? எச்சி துப்புனார். அந்த எச்சியை ஒரு தலைவர் என்ன செய்கிறார்? போய் துடைக்கிறார். அப்போ யாரை சொல்லலாம், எதுக்கு நீங்கள் துடைக்கிறீங்க, நாங்கள் இருக்க மாட்டோமா? இல்லை உங்களோட நான். அதே போல் முதல் முதல்ல இந்த முதல் முதல்ல சஹாபி ஷஹீதானார் உஸ்மான் இப்னு மதுஊன் என்ற சஹாபி.
அவரு அவருக்காக கபரை வெட்ட போறாங்க. எல்லாரும் தன்னுடைய பங்குக்காக என்ன செய்றாங்க, கல்லை மண் எடுத்து போறாங்க. இவர் என்ன செய்றாரு, ஒரு கல் எடுக்க சொல்றாரு. அந்த கல் எடுக்க முடியல. அந்த சாபி ரொம்ப நேரம் முக்குறாரு. இவரு போய் எடுத்துருவாரு. என்ன பெரிய ஆள் ஆக்காதீங்க, தலைவன் தலைவனாக இருந்தாலும் தொண்டனாக பணியாற்ற வேண்டும். அதை தான் தலைவனுக்கு மரியாதை, அதுதான் தலைவனுக்கு மரியாதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயம் சொல்றேன், சாக்கில் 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 கௌமி ஆகிரு சுர்பா. தலைவன் என்பது இப்போ எல்லாருக்கும் புரியும் இந்த விஷயம். தலைவன் என்பது அவன் தொண்டனாகத்தான் பணியாற்ற வேண்டும். அடிமட்டன் தொண்டனுக்கும் அவன் தலைவனாக இருக்கக்கூடாது. அவன் தொண்டனாகத்தான் இருக்க வேண்டும். அவன் தான் தலைவன். தலைவன் தலைவனாக நினைக்க கூடாது. ஒரு விருந்து வைக்கிறோம், ஒரு வீட்டை விருந்துக்கு போகிறோம். அந்த வீட்டுக்காரன் என்ன செய்வாங்க, முதல்ல அது சொந்தக்காரன் இருந்தால் புருஷனா பொண்ணு யார் ரெண்டு பேரும் வைப்பாங்க. ஒரு இது மாதிரி மல்லாலேருந்து வர்றாங்கன்னா என்ன செய்வாங்க, ஆண்கள் மட்டும் வந்து பரிமாறுவாங்க. கடைசியில் தான் அவங்க சாப்பிடுவாங்க. இல்லை விருந்து கூப்பிட்ட நின்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு புருஷன் முன்னாடி வரணும் சாப்பிட்ட ஒரு எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. ஒரு தலைவனுக்கு அர்த்தம் என்ன, எல்லாமே அதான் சாக்கில் கௌமி ஆக்கிரு சுர்பா. தலைவன் என்பது தண்ணி குடி தண்ணி கொடுக்குறவங்க கூட சரி, எல்லாருமே தண்ணி குடிச்சிட்ட பிறகு தான் தண்ணீர் தேநீர் கொடுத்தாலும் சரி, குடிச்சிட்டு பிறகு தான் இவன் குடிக்கணும். அதான் அழகு தரணும். அதே வேலை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்தார்கள், எல்லா நபிமார்களும் செய்தார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. இதான் ஹிஜ்ரத், ஹிஜ்ரத் தெரியல, மக்கால வாழக்கூடிய சூழ்நிலை இல்லை. அல்லாஹ் என்ன மூணு விஷயத்தை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஒன்று, உங்களை இவங்க இவங்க கைது செய்வாங்க. இரண்டாவது உங்களை என்ன கொலை செய்வாங்க. மூன்றாவது நாடு கடத்துவாங்க. அந்த ஆயத்தே வருது. இவங்க முடிவு பண்ணிட்டு எதுக்கு போறாங்க, அதுதான் கிளம்பிடுறாங்க. அல்லாஹ்வோட பேர் சொல்லி குகையில தங்கிட்டு இருக்கிறாங்க. மூணு மூணு நாள் தங்குறாங்க. தங்கிட்டு போறப்போ நடு வழியில பசி, கடுமையான பசி. நாலு பேர் இருக்காங்க ஹிஜ்ரத்துடைய பயணத்துல. இப்போ நான் மதீனாவுக்கு மக்காவுக்கு போனேன், எனக்கே வியப்பா இருக்குது, எப்படிலாம் போயிருப்பாரு. நீங்கள் போய் பாருங்க, உங்களோட கண்ணு கண்டிப்பாக கலங்கும். இந்த மாதிரி கரடு முரடான எவ்வளோ பதினஞ்சு நூற்றாண்டு கழிந்து எவ்வளோ வளர்ச்சி அடைந்தது உலகம். இருந்தாலும் அல்லாஹ் தாலா அந்த இடத்துல அடையாளத்துக்காக அப்படியே வச்சுக்கிறான். அடையாளத்துக்காக எப்படி நடந்து போயிருப்பாரு சற்று சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. போய்கிட்டே இருக்கிறாங்க. நாலு பேர் இருக்கிறாங்க. யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரெண்டாவது உமைர் இப்னு அப்துல் ஹரி இப்னு, மூன்றாவது ஆமிர் இப்னு முகைரா, நாலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாலு பேர் இருக்கிறாங்க. போய் ஒரு கிராமத்தில் பார்க்குறாங்க, ஒரு கிராமத்தை பார்க்குறாங்க, சாப்பாடுக்கு தேடுறாங்க. ஒரு பங்கடை மாதிரி இருக்குது, ஒரு கடை மாதிரி.
கேட்குறாங்க, எதனா சாப்பிட கொடுங்க அப்படின்னா இது இது எதுவும் இல்லை. மீண்டும் கேட்குறாங்க, எதுவும் இல்லை. கடைசியில் அந்த மூதாட்டிட்ட அபூபக்கர் சித்திக் யாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணில் படுத்த ஒரு ஆடு, மலட்டாடு. எதே மலட்டாடுனா எதுவுமே இல்லை, அவ்வளோதான், வேலைக்கு ஆகாது. ஒரு வயசான ஆடு, கண்ணு கூட தெரியல அதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஆடை கட்டி போட்டு வச்சுங்க. அந்த ஆடை பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த ஆட்டை நாங்கள் அந்த ஆட்டை கொடுங்க, அந்த பாலை கொடுங்க. இல்லை இல்லை, பால்லாம் கறக்கிற ஆளு, அது இது வரைக்கும் பால் கறந்ததே இல்லை. இல்லை நாங்கள் பாலை கறந்துக்கிறோம், எங்கள் பசி தாங்க முடியல. சரின்னு சொல்லி பார்க்கத்தான் போகிறேனே. இப்போ இருக்கிற மூதாட்டிங்களுக்கு தெரியாத உங்களுக்கு? ஒரு மாப்பிள்ளை பார்க்க வந்தாலும் என்ன செய்வாங்க? ஆண்கள் வந்து அந்த அளவுக்கு துல்லியமாக பார்க்க மாட்டாங்க. எல்லாம் வீட்டில் நடக்குது தான். பெண்கள் பார்த்தா நீ மாப்பிள்ளைக்கு என்ன குறை, பெண்ணுக்கு என்ன குறை, எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க துல்லியமாக. அது பெண்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு இது. என்னதான் செய்கிறார் பார்க்கலாம் சரின்னு சொல்லி பிஸ்மில்லான்னு சொல்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மடி வந்து இது எலாஸ்டிக் மாதிரி இறங்கிடுது. அப்போ ஒரு பாத்திரத்தை கேட்குறாங்க. இப்போ நம்ம பெண்கள் இப்போ பள்ளிவாசல் எல்லாம் பள்ளிவாசல் இல்லைன்னு இங்கேன்னு இல்லை, மீலாத் சாப்பாடு பள்ளிவாசல் தான். சின்ன பாத்திரம் பெரிய பாத்திரம் தான் கொடுப்பாங்க. ஒரு பிரியாணி ஒரு பள்ளிவாசலில் பிரியாணி கொடுவாங்க, என்ன பண்ணுவாங்க? இயல்பு தான் அது. நானும் சரி நீங்களும் சரி, எல்லாத்துலையும் நடக்கிறது தான் அது. சின்ன பாத்திரம் கொடுப்பாங்க, பெரிய பாத்திரம் கொடுப்பாங்களா? ஆம்பளை பெரிய பாத்திரம், ஏ ஏங்க எடுத்துட்டு போங்க, ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது எல்லா வீட்லையும் சொல்கிறது தான். என்னடா அஜித் வீட்டில் சொல்கிறாங்களான்னு சொல்லி கேட்டுறாதீங்க, எல்லா வீட்லையும் நடக்குது தான் இது. என்ன செய்வாங்க, பெரிய பாத்திரத்தை கொடுக்குற அண்டாவை. இந்த விஷயத்தில் நீங்கள் சிந்தி சற்று சிந்திக்க வேண்டும். பெரிய பாத்திரத்தை கொடுத்து அந்த பெரிய பாத்திரம் பால் கறக்கிறார், கை வைக்கிறார், நிரம்பி போகுது. சாக்கில் கௌமி ஆகிரு சுர்பா, கூட்டத்துடைய தலைவன் கடைசியாக தான் என்ன செய்யணும், என்னது விருந்து விருந்து சாப் சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செய்யறாரு, அவங்க குடிக்கல, அவங்க பசியாக இருக்கிறாங்க, அதெல்லாம் அடிச்சுட்டு போகுது. இருந்தாலும் அந்த பெண்மணிகிட்ட மூதாட்டி கொடுத்துட்றாங்க ஒரு அண்டா நிறைய பால். ரெண்டாவது கறக்குறாங்க. முதல்ல யாருக்கு கொடுக்குறாங்க? அப்துல்லா பின் மூணு பேருக்கு கொடுக்குறாரு. நாலாவது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிக்கிறாங்க. இதில் என்ன தெரியுது? தலைவனாக இருந்து ஏய் நம்மளாம் தலைவனாக இருந்தா நானே இருக்கிறேன் என்ன செய்வேன் தெரியுமா? ஏய் அது செய், இது செய், இது செய். சில நேரத்தில் நானே செய்வேன். இருந்தாலும் என்ன செய்யும், மோதினால்தான் வழியில் சுவிட்ச் ஆஃப் பண்ணோம், இவர் தான் ஆஃப் பண்ணணும் நினச்சிக்கிறோம். வேஸ்ட்டாக போனால் என்ன செய்யணும், ஆ நம்மளுக்கு என்னப்பா அப்படின்னு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லையே, தானே என்ன செய்யற கறக்கிறார். நினச்சிருந்தா அபூபக்கர் சித்திக் கறக்க விடலாம் பாலை. இந்த சமூகத்தின் தலைவர் என்னது இங்கே தொண்டனாக பணியாற்றுகிறார். அதற்கு பிறகு அந்த மூதாட்டி சொல்றாங்க, அந்த மூதாட்டி தான் எத்தனையோ ஹதீஸ் வந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவத்தை பத்தி. நேற்று கூட ஷமாயில் திர்மிதின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்துல இந்த மூதாட்டியுடைய அந்த மூதாட்டியுடைய பேர் என்னன்னா உம்மு முஹப்பத், உம்மு முஹப்பத் இருக்குது, அது பேர், அந்த மூதாட்டியுடைய பேர். இவங்க இவங்க போயிடுறாங்க, அவ்வளோதான், சாப்பிட்டுட்டாங்க, கிளம்பிடுறாங்க. அதற்கு பிறகு அவங்க கணவர் வந்து பார்க்குறாரு, என்ன ஒன்றுமே புரியலையே, ஒரு ஆடு ஒரு அந்த ஆடும் பால் கறக்கிற அளவுக்கு இல்லை, கசாப்பு கடை கறிக்கடனா வாங்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்த ஆடு வந்து இப்படி இவ்வளோ பெரிய பால் கறக்குது, இவ்வளோ பிரம்மாண்டமா, யார் இது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாலு பேர் வந்தாங்க, அவங்களோட உருவத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆ, அவர் தான் முஹம்மத், யார் அவரை பற்றி நான் தெரிஞ்சு சின்ன பார்க்கலாம், இவ்வளோ துடிக்கிறார், பார்க்க முடியல, கிளம்பிடுறாங்க, அவ்வளோதான். அதற்கு பிறகு ஒரு ஆடுடைய வயசு அஞ்சு வருஷம் வாழும் ஒரு ஆட்டுடைய வயது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பால் கறந்த ஆடு இருபத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்தது. எத்தனை வருஷம் வாழ்ந்தது? இருபத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்தது. அதே போல் மதீனால ஒரு தடவை ஒரு சாமி குழந்தை பிறந்துக்குது. அது இப்போ நடக்குது. ஒரு பள்ளிவாசல் என்ன உண்மையான ஒரு இதுவாக இருந்தால் பள்ளிவாசலமாக இமாம் மேலே ஒரு பக்தி ஈமான்தாரியாக இருந்தால் என்ன செய்வாங்க தெரியுமா? முதல்ல முதல்ல பள்ளிக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, இல்லைன்னா பள்ளியுடைய இமாம் அங்கே கூப்பிடுவாங்க. அதில் உங்கள் வாயில வச்சு அந்த குழந்தைக்கு தேன் வைங்க, உங்கள் வாயில வைத்து தேன் அல்லது பேரிச்சம்பழம் வைங்க. இப்போ நடக்குதாங்க, நீங்கள் வைங்க அதில், ஏன்னா குர்ஆன் ஓதுற வாயே அப்படின்னு நடக்குது. இட்டி கூட என்ன செய்வாங்க, ஏன்னா பர்க்கத்து பள்ளியிலன்னு ஆரம்பிக்கிட்டோம் அப்படின்னு சில பேர் செய்கிறாங்க. அந்த ரீதியாக ஒரு சாமி எடுத்துட்டு வர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனை பேரிச்சம்பழத்தை தானே இது சேர்ந்து வைப்பாங்களாம். அதில் அன்சாரியோட குழந்தை வைக்கிற பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்குதான், பாத்தியா அப்படி சொல்கிறாங்க. யாரு அதே இந்த மண்ணுடைய தன்மை அது மாதிரி நல்லா சாப்பிடுது பாரு. ஏன்னா இவங்களுக்கு உணவே அன்சாரிகளுக்கு மதீனாவாசிகளுக்கு உணவே உலகத்தில் எல்லா இடத்துல விளையத்தோட மதீனாவில் விளையிற பேரிச்சம்பழம் தான் அதிகம். அந்த குழந்தை காட்டிடுச்சு இல்லையா, என்ன செய்கிறாரு? அதுக்கு முன்ன அந்த சா மக்கள் நிற்கிறாங்க. இவர் வேலை செஞ்சுருக்கிறார். யாரு? இந்த ஒட்டகம் வந்து நிற்கிது. ஒட்டகம் நிற்கிற இடத்துல போய் இது வந்து இந்த ஒட்டகம் சதக்காவுடைய ஒட்டகம், இது ஜக்காத்துடைய ஒட்டகம்னு சொல்லி பேர் எழுதுறார் கறியில். இப்போ எந்த கறி? அடுப்பு கறி இல்லை. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, தலைவனாக இருந்து பணியாற்றணும்னு அவசியம் இல்லைல்ல. நம்மளாம் என்ன செய்வோம், ஏய் ஆமாம் போட்டுப்பா இருபத்தஞ்சி ஒட்டகம் சதக்கா, இந்த பக்கம் நிற்கிறது ஜக்காத், நான் எழுதிருப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லி வீட்டுக்கு போனால் தன்னுடைய வேலை தானே செய்வோம். இப்போ என்ன செய்கிறோம், ஒரு ஒரு அஞ்சு பரவாயில்லைங்களா, ஐம்பத்தி ரெண்டு வயசுல ஒரு பெண்மணியை தலாக் கேட்டு வந்தாங்க. எத்தனை வயசுல? ஐம்பத்தி ரெண்டு வயசுல. அப்ப கேட்குறாரு அந்த காசி நீதிமன்றத்தில் கேட்குறாங்க, என்னம்மா பிரச்சனை, என் உங்க புருஷனை குடிக்காரனா? இல்லை. வேற என்ன செய்யற, நல்லா காசு கொடுக்குறதுலையா? இல்லை. வேற பெண்ணோட த தவறான தொடர்பு இருக்குதா? இல்லைம்மா, இல்லை இல்லை இல்லை, எதுவுமே இல்லை. நான் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் ஆச்சு. இப்போ எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. இருபது வயசுல ஆ முப்பத்தி ரெண்டு வருஷம் என் கணவனோட வாழ்ந்துட்டேன். ஆனால் முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் இதே வேலை தான் செஞ்சிருக்கிறேன். போவார், தொழுவார், ஒரு பால் பாக்கெட்டோட வருவார், தினந்தோறும் காப்பி அல்லது டீ போட்டு கொடுப்பேன். அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பார். டிஃபன் சுவையான ஒரு நாளைக்கு ஒரு இது, பத்து மணிக்கு நொறுக்கு தீனி, ஒரு மணிக்கு மேட்சிங்கான சாப்பாடு, என்ன குழம்பு இது வச்சா சைவம் வச்சா கறி குழம்புனா இது. அதே மாதிரி சாயங்காலம் அசர் தொழுதுட்டு வருவார், டீயோடு பால் பாக்கெட் டீ போட்டு கொடுக்கணும். இஷாக்கு பிறகு தொழுதுட்டு வருவார், சப்பாத்தி கொடுக்கணும். இதை நான் செய்துருக்கேன், போதும். என் கணவன் வெளியே எப்படி இருக்கிறான்னு தெரியல, ஆனால் உள்ளே வந்து சிங்கம் மாதிரி இருக்கிறான். உள்ளே வந்து சிங்கம் இல்லை, இராணுவ மாதிரி இருக்கிறான். சார் சார் சரி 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 சார், இராணுவ மாதிரி இருக்கிறாரு, த இராணுவ தளபதி மாதிரி. இராணுவ தளபதிக்கு வேலை என்ன? கண்காணிக்கிற வேலை தான், வேலை வேலை வாங்குறது தான். இராணுவ தளபதி உறங்கினால் அவ்வளோதான், முடிஞ்சது கதை. எல்லாம் இராணுவ வீரர் உறங்கலாம், இராணுவ தளபதி என்ன முடியாது, உறங்க முடியாது. இராணுவ தளபதி ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு டிரைவர் மாதிரி. பொதுவாக டிரைவர் உறங்கினா என்ன ஆச்சு, அவ்வளோதான், உறங்க தான் வீட்டுக்கு போகணும். அப்போது அது மாதிரி வந்து ஒரு பாசத்தோட ஒரு நாள் கூட என் கணவன் என்னை அரவணைச்சில்லை, வாமா போமான்னு ஒரு நாள் கூட சொன்னதில்லை. ஆனால் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பார், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பார். போதும் வாழ்ந்தது, பேரம் பேத்தில் எனக்கு போதும் தலா. இந்த மாதிரி நிலைமைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. வீட்டுக்கு போனால் என்ன செய்வாங்க? ஆயிஷா நாயகி வீட்டில் எல்லா வேலையும் செய்வாங்களாம். செருப்பு அவரே செருப்பு கை கிழிஞ்சுதான் தைச்சுக்குவாங்க, துணி தைப்பாங்க, எல்லா வேலையும் செய்வார்கள். ஒரு முன்மாதிரியாக இந்த மாதிரி கியாமத் நாள் வரை யாரும் இந்த மாதிரி தலைவர் வர முடியாது. ஆனால் வாழ்ந்தது அறுபத்தி மூணு வருஷம். ஆனால் வழி காட்டியது பல ஆயிரம் வருஷத்துக்கு மக்களுக்கு வழிகாட்டி சென்றார்கள். அதனால்தான் அந்த தலைவரை பற்றி பேசப்படுகின்றது. இப்போ இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியல் தலைவராக இருந்தாலும் இருந்தார்கள். இப்போ இருக்கிற தலைவர் சேக்கடை, அப்போ இருக்கிற தலைவர் என்னது நம்மளுக்கு வந்து என்னது புன்முறுவலாக காட்சி அளிக்கப்பட்டது. அரசியல் தலைவர்கிட்ட ரொம்ப நல்லது அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற தலைவர்கிட்ட ரொம்ப நாள் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி முன்மாதிரியாக நாம் அனைவர்களையுடைய வாழ்க்கையை அமைத்து அல்லாஹ்வின் அருளை பெற்று நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.